ஒரு 40,000 ரூபா 50,000 ரூபா வச்சிங்கனாக்கா ஸ்ரீலங்கா போயிட்டு வரலாம்.
ஓ!
நான் சொல்கிறது வந்து விமான டிக்கெட்டு, உங்களுடைய 3 வேளை சாப்பாடு, அங்கே போய் பார்க்குற அந்த சுற்றுலாத்தலத்தில் இருக்கிற என்ட்ரன்ஸ் ஃபீஸு, இது எல்லாம் சேர்த்து நான் சொல்கிறேன்.
ம். ஓ! ம்.
சில பேர் 12 லட்ச ரூபா கொடுத்து அண்டார்டிக் போனால் என்ன பார்க்குறாங்க?
ம்.
வெறும் ஐஸ் தான் பார்த்துட்டு வருவாங்க. ஆனால் அண்டார்டிக் போகணுன்ற ஒரு பெருமை தான் அவங்களுக்கு.
பெருமை.
இப்போ மெட்ராஸில் இருக்கிற 5 ஸ்டார் ஹோட்டலே என்னால் 5000 ரூபாய்க்கு வாங்கி தர முடியும்.
நாங்களாம் போனாலும் கிடைக்காதா?
நீங்கள் போனால் கிடைக்காது. டூர் போகிறது வந்து ஏஜென்ட் மூலமாக போகிறது அதிகம்னு நினைப்பாங்க.
ம்.
அவங்க எல்லா செலவையும் நான் எங்ககிட்ட கொடுக்குற செலவையும் பார்த்துட்டு தனியாக போயிட்டு அந்த செலவெல்லாம் கூட்டி பார்த்தாங்கன்னாக்கா நிச்சயமாக எங்களை விட அதிகமாக கொடுப்பாங்க.
ம்.
அதான் இப்போ இருக்க இளைஞர்கள் பண்ணுற தப்பில் அது ஒரு தப்பு.
ம்.
நான் கவனிக்கிறதில்ல. அவங்க தப்புன்னு நினைக்கிறாங்களா என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது.
ம். ம்.
அது வந்து டெக்னாலஜி தெரிஞ்சதால் உடனே போவாங்க. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் போட்டாக்கா 28,000 ரூபா இருக்குது, நம்மளுக்கு 20,000 ரூபாய் கிடைக்குது, 8,000 ரூபாய் கிடைக்குதுன்னு பண்ணுவாங்க.
ம்.
அது 8,000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணுவாங்க அவங்க. ராஜஸ்தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு மாநிலம். ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னால் ராஜஸ்தான் தான் இந்தியாவிலேயே நம்பர் 1 டூரிஸ்ட் மாநிலமாக இருந்தது. இப்போ அது மாறி போச்சு. இப்போ நம்பர் 1 டூரிஸ்ட் மாநிலம் கேரளாவாக மாறிடுச்சு.
ஓ! ம்.
அங்கே டென்ட்டு போடுவாங்க. அந்த டென்ட்டு வந்து உங்களுக்கு 3 ஸ்டார் ஹோட்டலுக்குரிய எல்லா வசதியோடும் இருக்கும்.
ஓ!
வியட்நாம் போகிறோம், ரஷ்யா போகிறோம்.
ம். ம்.
ரஷ்யாவில் இப்போ கொஞ்சம் பிரச்சனை இருக்குது இப்போ டூர் நடத்துறதுல.
ம்.
அது கூட செயின்ட் பீட்டர்ஸ்பர்க், மாஸ்கோ போகலாம்.
ம். டயலாக் நேயர்களுக்கு வணக்கம். நான் நிர்மல். இன்னைக்கு வந்து நமக்கு டூர் சம்மந்தமான நிறைய கேள்விகள் இருக்குது. எங்கே போகலாம், எப்படி போகலாம், எவ்வளோ செலவாகுன்ற நிறைய சந்தேகங்கள் எனக்கு இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ்களும் டூர் சம்மந்தமான நிறைய விஷயங்களை தேடிட்டு இருக்காங்க. ஸோ டூரிசம் சம்மந்தமாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டூரிசம் சம்மந்தமாக சாரு ட்ராவல்ஸோடைய மேனேஜிங் டைரக்டர் ஆர் பாண்டியன் அவர்கள் வந்து நம்மள்ட்ட இணைஞ்சிருக்கார். அவரோட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக டூரிஸ்ட் சம்மந்தமாக உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
டூரிசம் போகிறதுன்றது வந்து ஒரு உள்ளத்துக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறதும் சந்தோஷத்தை கொடுக்குறதுமான ஒரு விஷயம்.
ம்.
வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கவங்களாம் தன்னுடைய மாத சம்பளத்தில் $10 10 ரூபாய் எடுத்து வச்சுருவாங்க, 10% ட்ராவலுக்காகவே.
ம். ஓ, ட்ராவலுக்காகவே. ஆ.
அதை சேர்த்துட்டு எவ்ரி இயர், அதாவது எவ்ரி இயர் வந்து அவங்க சுற்றுலா செல்கிறதும் டூர் போகிறதும் வந்து அவங்களுடைய வழக்கமாக வச்சுருக்காங்க.
ம்.
சுற்றுலா என்பது தன்னை உற்சாகப்படுத்தி கொள்வதற்கும் தன்னை வந்து ஒரு சுறுசுறுப்பாக்கிறதுக்கும் பயன்படுற ஒரு துறை.
ம்.
அது வந்து முக்கியமான விஷயம்.
ம்.
எல்லாரும் டூர் போய் ஆகணும்.
டூர் போய் ஆகணும். ஆனால் பட்ஜெட் தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது.
பட்ஜெட் வந்து உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி போகலாமே,
போகலாம், பட்ஜெட் தகுந்த மாதிரி இருக்குது.
இருக்கல போகலாமே.
ம்.
உங்கள் பட்ஜெட்டு வந்து அதாவது நாங்கள் டூரில் வந்து இப்போது 25,000 ரூபாயிலிருந்து ஒரு ஆளுக்கு, இப்போ 25,000 ரூபாய் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் வந்து பெரிய ரூபா இல்லை.
ம். ம். ம்.
25,000 ரூபாயிலிருந்து 25 லட்சம் ரூபா வரைக்கும் டூர் போகலாம்.
ஓ! 25,000 ஸ்டார்ட் பண்ணி 25,00,000 வரைக்கும்.
இப்போ அண்டார்டிகா போகிறீங்கன்னு வச்சிங்க, சில பேர் ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் டூர் போவாங்க.
ம்.
அண்டார்டிகா போனீங்கன்னாக்கா அண்டார்டிகாவுக்கு 12 லட்ச ரூபா ஆகும்.
ம்.
இங்கேருந்து போகிறது வந்து நீங்கள் சவுத் அமெரிக்காவில் பியூனஸ் அயர்ஸ் போயிட்டு, அல்லது சிலின்னு ஒரு ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா. சிலி. ம்.
சிலேன்னு சொல்லுவாங்க அதை. அந்த ஊருக்கு போயிட்டு அங்கேருந்து நீங்கள் ஒரு க்ரூஸ் மூலமாக போனால் அண்டார்டிகாவில் போகலாம்.
ம்.
அண்டார்டிகாவில் பென்குயின்ஸு, அது ஒன்றும் இல்லை, அது பார்க்குறது வந்து ஒரு ஆசையில் போகிறது தான்.
ம்.
அங்கே வெறும் ஐஸ் தான் பார்ப்பீங்க, கிளேசியர்ஸ் நிறைய இருக்கும்.
ம். ம்.
அது வந்து 12 லட்ச ரூபா வரைக்கும் ஆகும். ஆகவே இப்போ சாதாரணமாக நீங்கள் அறுபடை வீடு போகணும்.
ஓ! ம்.
சாதாரணமாக ஒரு 10 பேர் போகிறீங்கனாக்கா ஒரு ஆளுக்கு 10 10 5,000 10,000 ரூபா இருந்தால் கூட போதும், போயிட்டு வந்துடலாமே.
அது ஓகே. இப்போ ஃபாரின் டூர் போணும்னா ஸ்டார்ட்டிங் இந்த ரொம்ப சீப்பான பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அது எந்த கண்ட்ரி நீங்க சொல்லுவீங்க?
இப்போ அது வந்து ஒரு 40,000 ரூபா 50,000 ரூபா வச்சிங்கனாக்கா ஸ்ரீலங்கா போயிட்டு வரலாம்.
ம். ஓ!
நான் சொல்கிறது வந்து வெறும் விமானம் டிக்கெட்டும் ஹோட்டல் டிக்கெட் மட்டும் இல்லை.
ம். ம். ஓ!
நான் சொல்கிற அந்த அந்த பட்ஜெட் வந்து விமான டிக்கெட்டு, உங்களுடைய 3 வேளை சாப்பாடு, அங்கே போய் பார்க்குற அந்த சுற்றுலாத்தலத்தில் இருக்கிற என்ட்ரன்ஸ் ஃபீஸு, இது எல்லாம் சேர்த்து நான் சொல்கிறேன்.
ஓ! ம். ஓ!
ஒரு வந்துடும்.
ஃபுட் எல்லாம் அதிலேயே வந்துருது. ஆ.
அதாவது அதுக்காக வந்து ஒரு 100 நாள் போக முடியாது.
<laughs> ஓகே. ஆ.
அது வந்து ஒரு 5 நைட்ஸ் 6 டேஸ் போகிறீங்கன்னாக்கா இந்த ரூபாயில் ஸ்ரீலங்கா போகலாம்.
ம்.
இன்னும் கொஞ்சம் இப்போ இந்தியாவுக்குள்ளே இருக்கிற எல்லா ஊருக்குமே அந்த மாதிரி வந்துடும்.
ம்.
இப்போ நீங்கள் ராஜஸ்தான் போகலாம், சிக்கிம் போகலாம்.
ம்.
சிக்கிம் ஒரு பியூட்டிஃபுல் சிட்டி அது.
ம்.
அசாம் மேகாலயா போகலாம்.
ம்.
இதெல்லாம் இந்தியாவுக்குள்ளே இருக்குது.
ஓ!
வெளிநாடு போனாக்கா இப்போ சிங்கப்பூர், மலேசியா நிறைய பேர் போவாங்க.
ம்.
துபாய் போகிறாங்க. துபாயில் வந்து கோடை காலத்தில் போக முடியாது, அங்கே வெயில் அதிகமாக இருக்கும்.
ம்.
52% டிகிரி வரைக்கும் வரும்.
ஓ!
இது அது நவம்பர்லேருந்து அவங்க சீசன் ஆரம்பிக்கும்.
ம்.
துபாய் போகலாம். இதெல்லாம் வந்து 1 லட்ச ரூபாய்க்குள்ளே வரும்.
நீங்க முக்கியமா வேர்ல்டு கண்ட்ரீஸ்லயே இந்த இடம் பார்த்தோன்னா, ரொம்ப பீஸ்ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்ற கண்ட்ரீஸ்னா நீங்க எத சொல்லுவீங்க?
இல்லை, அது வந்து ஒவ்வொருத்தருடைய ரசனைக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ம்.
சில பேர் 12 லட்ச ரூபா கொடுத்து அண்டார்டிக் போனால் என்ன பார்க்குறாங்க?
ம்.
வெறும் ஐஸ் தான் பார்த்துட்டு வருவாங்க. ஆனால் அண்டார்டிக் போகணுன்ற ஒரு பெருமை தான் அவங்களுக்கு.
சொல்லுங்க.
அதே மாதிரி
ம்.
ஹெரிட்டேஜ் இருக்கிற ஊருன்னு நிறைய ஊர் இருக்குது. ஹெரிட்டேஜ்னால் நம்ம ஊர்லாம் வந்து ஹெரிட்டேஜ் இருக்குது. இப்போ தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம், அப்புறம் காசி, ராமேஸ்வரம், இந்த மாதிரிலாம் நிறைய ஹிஸ்டாரிக்கலாகவும் மத ரீதியாகவும் செல்வாக்குள்ள பல நாடுகள் இருக்கிறதுனால பல ஊர்கள் இருக்குது.
ம். ஆமா. ம். ம். ம்.
அந்த மாதிரி போகிறதும் இருக்குது. சில பேர் வெறும் ஜாலிக்காகவே போகலாம் அப்படின்ற மாதிரி போகிறவங்களும் இருக்காங்க.
ம்.
அப்படி போகிறவங்க அதிகமாக போகிற இடம் வந்து பட்டையா, பேங்காக் போவாங்க.
பேங்காக். தாய்லாந்துல வந்து நம்மளே போய்க்கலாம்ல. ஏன் மெயினா டூரிஸ்ட் இட்டு போகணுன்றது இருக்கு?
டூரிஸ்ட்டுக்கிட்ட போகிறதுக்கு என்ன ஒரு இதுனாக்கா, ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு விதமான சில நடைமுறைகள் இருக்குது.
ம். ம்.
எல்லாரும் வந்து பண்ணுறதுல வந்து பண்ண முடியாது. ஏன்னாக்கா இப்போ நாங்கள் ஹோட்டல் வந்து நாங்கள் புக் பண்ணுறோன்னாக்கா, நீங்கள் போய் ஆன்லைனில் கூட புக் பண்ணலாம்.
ம்.
அதை ஆன்லைனில் வந்து உங்களுக்கு ஹோட்டலில் ரேட் போட்டிருப்பாங்க. ஒரு 5000 ரூபா போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு ரேட்டு.
ம்.
அது 5000 ரூபா தான் உங்களுக்கு. நீங்கள் 5000 ரூபாய் முதல்லயே பணத்தை கட்டிடுவீங்க.
ம்.
கட்டிட்டு எங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ரேட்னு ஒரு இது கொடுப்பாங்க.
ஓ!
இப்போ மெட்ராஸில் இருக்கிற 5 ஸ்டார் ஹோட்டலே என்னால் 5000 ரூபாய்க்கு வாங்கி தர முடியும்.
நாங்களும் போனாலும் கிடைக்காதா?
நீங்கள் போனால் கிடைக்காது.
ஓ!
அதனால தான் நாங்கள் அந்த 5000 ரூபாய் வாங்கிக்கிட்டு, இதுக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை சொல்கிறேன்.
ம்.
சிங்கப்பூரில் நடந்த கதை இது. நானும் எங்கள் சிங்கப்பூர் ஏஜென்ட்டும் நின்று நியூ பார்க்கில் ஒரு ஹோட்டலு, அந்த ஹோட்டலுக்கு இப்போ நோ ஹோட்டல்னு பேர் மாற்றிட்டாங்க.
ம்.
அந்த ஹோட்டலில் நின்று பேசிக்கும் போது மெட்ராஸ்லேருந்து ஒருத்தர் 4 பேர் 2 ரூமுக்கு அந்த ஹோட்டலுக்கு வந்துட்டாங்க.
ம்.
மெட்ராஸில் அவர் கேட்டிருக்காரு, அவங்க ஏதோ ஒரு ரேட்டு சொல்லியிருக்காங்க ஏஜென்ட்டு, அவங்க கம்மியாக தான் சொல்லியிருப்பாங்க.
ம்.
இவர் போய் நாங்கள் 2 பேர் தங்க போகிறோம், 3 நாள் தங்க போகிறோம்னு கேட்குறாரு.
ம்.
கேட்கும்போது அவன் என்ன சொல்கிறான், $200 ரூமு 10% டிஸ்கவுண்ட் தரேன், $180 கொடுங்கன்றாங்க.
ம். ம்.
இல்லையே மெட்ராஸ்லேயே எனக்கு வந்து $100 $120 இந்த ஹோட்டலில் தரேன்னு சொன்னானே, நீங்கள் இது இவ்வளோ சொல்கிறீங்களே விலை அப்படின்னு கேட்டவுடனே அவருக்கு இதுவாகி போச்சு.
ம். ம்.
ஆனால் அவரால் அவ்வளோ காசு கொடுத்து தங்க முடியாது. அப்போ வேறு ஏதாவது சின்ன ஹோட்டலுக்கு போகலான்ட்டு வராரு.
ஓ! ஓ!
வந்த உடனே அந்த பெல் பாய் ஒரு பையன், Tamil பையன் அங்கே இருந்தான்.
ம்.
அது பாருங்க 2 பேர் நிற்கிறாங்க, அவங்க 2 பேரும் டூர் ட்ராவல் ஏஜென்ட் தான், அவங்கள போய் கேளுங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு.
ம். ம்.
எங்களுக்கு அந்த ஹோட்டலுடைய ரேட் என்னென்னா $90.
ஓ!
நாங்கள் வருஷத்தில் 500 ரூம் கொடுப்போம்.
ம்.
என்னால் தான், எங்கள் ட்ராவல் ஏஜென்ட்டால் தான் ஒரு ஹோட்டலே பிஸ்னஸ் நடக்குது.
ம். ம்.
அவங்க தனியாக விற்கும்போது ஒரு ரேட் கொடுப்பாங்க, எங்களுக்கு கொடுக்கும்போது அந்த நேரத்தில் இப்போ அந்த ஹோட்டலுடைய விலை ஏறி போச்சு. நான் சொல்கிறது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால் உள்ள கதை.
ஓ!
அப்போ எங்களுக்கு $90 கொடுத்தாங்க. நாங்கள் அதை $5 $10 வச்சு விற்றுருவோம்.
ம்.
அன்றைக்கி நாங்கள் அவர் இந்த மாதிரி வந்ததால் அன்றைக்கி அதை அந்த வந்து நாங்கள் $110 கொடுத்தோம்.
ம். ம்.
அப்போ அவரை கூப்பிட்டு என்கிட்ட வந்து கேட்டார். கேட்டவுடனே நீங்கள் அந்த ஹோட்டலுக்கு கீழே தான் எங்கள் ஆஃபீஸ் இருந்தது, என் ஃப்ரெண்டோட ஆஃபீஸு.
ம்.
அப்போ நீங்கள் இப்போ ஆஃபீஸில் உட்காந்தா நாங்கள் எங்கள் இதில் புக்கிங் போட்டு நாங்கள் காசை வாங்கி நாங்கள் கொடுத்தோம் அவருக்கு.
<laughs>
டூர் போகிறது வந்து ஏஜென்ட் மூலமாக போகிறது அதிகம்னு நினைப்பாங்க.
ம்.
அவங்க எல்லா செலவையும் நான் எங்ககிட்ட கொடுக்குற செலவையும் பார்த்துட்டு தனியாக போயிட்டு அந்த செலவெல்லாம் கூட்டி பார்த்தாங்கன்னாக்கா நிச்சயமாக எங்களை விட அதிகமாக கொடுப்பாங்க.
ம்.
இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். இப்போது நீங்கள் டிக்கெட் வாங்குறீங்க, ஏர் டிக்கெட்டு. இப்போ நாங்கள் டூர் ஆர்கனைஸ் பண்ணும்போது இப்போ காலையில் போய் சேருதுன்னு வச்சுங்க ஒரு ஃப்ளைட்டு, உங்களுக்கு 3 மணிக்கு தான் உங்களுக்கு ஹோட்டல் ரூம்ஸ் கிடைக்கும்.
ம்.
உலகம் பூரா உள்ள ஒரு ரூல் அது.
ம்.
3 o'clock room check-in,
ம்.
ஸ்டோர் சில சமயத்தில் 2 o'clock கொடுத்துருவாங்க. ஒரு standard check in time 3 o'clock, check out time வந்து 12 o'clock. இந்த 12 o'clock நீங்கள் காலி பண்ணால் அந்த மற்ற நேரத்தில் க்ளீன் பண்ணி மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தர் விடிய காலையில், இப்போ ஒருத்தர் ரீசெண்டாக வந்தார் என்கிட்ட, ஒரு ஃப்ளைட்டு போகுது, அந்த ஃப்ளைட் பேர் நான் சொல்லலை, காலையில் 3:30 மணிக்கு போகுது.
ம்.
எங்கே போகுது? சிங்கப்பூர் போகுது.
ஓ!
அப்போது அவர் 3:30 மணிக்கு போய் இறங்குனாருனாக்கா ஹோட்டலில் வந்தால் ரூமில் தர மாட்டான்.
ம்.
இப்போ ரூமு பண்ணணும், அவருக்கு வந்து ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா கம்மியாக கிடச்சிருக்கலாம் டிக்கெட்டு. ஆனால் அவர் முதல் நாள் நைட்லேருந்தே ரூமு செக் பண்ணால் தான் போனவுடனே ரூம் கிடைக்கும் அவருக்கு.
ம்.
இல்லைன்னா கஷ்டம் அவருக்கு. அவர் அப்போ அங்கே 3:30 மணி, விடிய காலம் 3:30 மணிலேருந்து மத்தியானம் 3 மணி வரைக்கும் எங்கேயாவது அந்த ஹோட்டலில் போய் லாபியில் உட்காந்துருக்கணும் அவர். அதான் இப்போ இருக்க இளைஞர்கள் பண்ணுற தப்பில் அது ஒரு தப்பு.
ம்.
நான் கவனிக்கிறதில்ல, அவங்க தப்புன்னு நினைக்கிறாங்களா என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது.
ம். ம்.
அது வந்து டெக்னாலஜி தெரிஞ்சதால் உடனே போவாங்க. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் போட்டாக்க 28,000 ரூபா இருக்குது, நம்மளுக்கு 20,000 ரூபாய் கிடைக்குது, 8,000 ரூபா கிடைக்குதுன்னு பண்ணுவாங்க. அது 8,000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணுவாங்க அவங்க.
ம். உங்க ஏஜென்ட் மூலியமா சார், நீங்க எந்தெந்த கண்ட்ரிலாம் கூட்டு போறீங்க முக்கியமா?
சிங்கப்பூர் மலேசியா ஒரு ரெண்டாக வரும்.
சிங்கப்பூர்.
ஏன்னாக்கா சிங்கப்பூர் மலேசியா ஏன் ஒன்றா சேர்ப்பேன்னு சொன்னாக்கா ஒரே டிக்கெட்டில் 2 ஊரையும் பார்த்து வந்துடலாம், பக்கத்து பக்கத்தில் இருக்காது.
ஓ! ம். பக்கத்துல பக்கத்துல இருக்கனால. ஓகே. ஆ.
ஏறக்குறைய நீங்கள் 20,000 ரூபா கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்குறீங்கனாக்கா மலேசியாவையும் சிங்கப்பூரையும் பார்க்கலாம், 2 ஊரையும் பார்க்கலாம், 2 கண்ட்ரியும் பார்க்கலாம்.
ஆ. ஒரே டிக்கெட்ல 2 ஊரையுமே 2 கண்ட்ரியும் பார்க்கலாம். ஓ! சூப்பர்.
இப்போ சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் போட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், நேராக முதல் கொண்டு போய் சிங்கப்பூர் போகாது, சிங்கப்பூர்லேருந்து மலேசியா போய் இறங்கிடுவோம்.
ம். ம்.
மலேசியா 3 நாள் பார்த்துட்டு மலேசியாவிலேருந்து பை பஸ் வழியாக சிங்கப்பூர் வந்துடுவோம்.
ம். ஓ!
சரி, பக்கத்து கண்ட்ரி தானே.
Okay, okay.
Singapore வந்து ஒரு காலத்தில் மலேசியா கூட தான் இருந்தது.
ம்.
1965ல நினைக்கிறேன் சிங்கப்பூர் தனியாக வந்துச்சு.
ம்.
சிங்கப்பூரான்னு சொல்லுவாங்க அப்போது, இப்போ அது சிங்கப்பூர்னு சொல்கிறாங்க.
ம். சிங்கப்பூருக்கு போணும்னா எவ்வளோ செலவாகும் சார்?
சிங்கப்பூர் போகணுன்னாக்கா 2 நாடையும் சேர்த்து போகிறீங்கனாக்கா இன்றைக்கி ஒரு நல்ல ஏர்லைன்ஸு நல்ல ஹோட்டல் போனீங்கன்னா 1 lakh கிட்ட வரும்.
ம். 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 1 லேக் வரும்.
அதாவது நான் சொல்கிறது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்.
நீங்கள் வெறும் ஷாப்பிங் மட்டும் போய் எடுத்துட்டு வந்தால் போதும், மற்ற செலவெல்லாம் இதில் நடக்கும்.
<laughs> அ. ஓ! நம்ம தனியா ஷாப்பிங் மட்டும் தான் செலவு காசு எடுத்துட்டு போணும்.
ஆமாம், ஷாப்பிங் நாங்கள் வாங்கி தர முடியாது.
மத்த எல்லாமே நீங்க இல்ல, இல்ல. நீங்க ஏஜென்ட் மூலியமா டிராவல்ஸ் சம்மந்தமா எல்லா ரூமு, ஃபுட் எல்லாமே நீங்களே பார்த்துக்குவீங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து வெளிநாட்டில் டூர் சுற்றுலாவில் மட்டும் நீங்கள் டைம் கீப் அப் பண்ண வேண்டியது முக்கியமான விஷயம்.
ம். ம், ம்.
டைம் கீப் அப் பண்ணலைனாக்கா நீங்கள் அந்த ஊரையை பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க.
ஓ!
காலைல 8 மணிக்கு கைடோ டிரைவரோ யாரோ சொல்கிறாங்கனாக்கா அந்த டைமை கீப் அப் பண்ணணும்.
ம். ம்.
நீங்கள் ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் இருக்குது. அந்த 12 மணி நேரத்தில் வந்து ஒரு 5 மணி நேரம் ட்ராவலு, 4 மணி நேரம் ட்ராவலு, சாப்பாட்டுக்கு 1 மணி நேரம், லஞ்சுக்கு 1 மணி நேரம், இது மாதிரிலாம் பண்ணியிருப்பதா ஒரு 4 மணி நேரம் தான் சைட் சீயிங் கொடுக்க முடியும்.
ம். ம். ஆமா. ம்.
அந்த 4 மணி நேரத்துக்குள்ளே எல்லாத்தையும் பார்க்கணுன்னாக்கா நீங்கள் உங்கள் டைம் கீப் அப் பண்ணி ஆகணும்.
டைம் கீப் பண்ணணும்.
இப்போ ரீசெண்டாக நாங்கள் போட்டிருக்கிற டூர் வந்து ஸ்ரீலங்கா போட்டிருக்கோம்.
ஓ!
ஸ்ரீலங்கா எப்படி போட்டிருக்கோம்னாக்கா கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கோம்.
ம்.
யாழ்ப்பாணம் போயிட்டு யாழ்ப்பாணம் தான் Tamil ஈழம்னு சொல்லுவாங்க.
ம்.
யாழ்ப்பாணம் போயிட்டு யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டியை கூட இது லைப்ரரியை ஒன்று எரிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
அது ஒரு பெரிய லைப்ரரி, முக்கியமான நம்ம கன்னிமாரோட பெரிய லைப்ரரி.
ம்.
ஸ்ரீலங்காவிலேயே வந்து ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அந்த பக்தி இயக்கம்னு சொல்லுவாங்க. பக்தி இயக்கன்றது வந்து தேவார திருவாசகம் உருவான காலம். அந்த காலத்துலேயும் அங்கேயும் வந்து தேவார திருவாசகங்கள் வந்து இது சிவ வழிபாடு அங்கே முக்கியமாக இருந்த ஒரு நாடு அது.
ம்.
சிவ வழிபாடு இருந்தது. மொத்தம் 5 ஈஸ்வரன் சொல்லுவாங்க. சிவன் சம்பந்தமான கோயில்களை 5 ஈஸ்வரன்னாக்கா 4 ஈஸ்வரன் யாழ்ப்பாணத்தில் இருக்குது, ஒரு ஈஸ்வரன் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது.
ம். ம்.
அது என்ன ஈஸ்வரம்?
ம்.
ராமேஸ்வரம். அங்கே இருக்கிறது வந்து திருக்கேத்தீஸ்வரம், திருநாகேஸ்வரம், மன்னீஸ்வரம், இன்னொன்று வந்து திருக்கோணேஸ்வரம்.
ம்.
கோணேஸ்வரம் ஒரு பியூட்டிஃபுல் கோயில் டெம்பிள் அது, ரொம்ப அழகான டெம்பிள்.
ம்.
அந்த திருக்கோணேஸ்வரன்றது வந்து திருகோணமலைன்னு சொல்கிறாங்க தெரியுங்களா?
ம்.
திருகோணமலை பக்கத்தில் இருக்குது. திருகோணமலைக்கு தான் உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகாரனும் அடிச்சுன்னு அந்த ஹார்பருக்கு தான்.
ம்.
அது வந்து ரொம்ப அழகான ஊர் அது.
ம்.
அந்த கடற்கரைகள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடத்துல.
ம்.
அது போட்டிருக்கோம். அந்த கோயிலுக்கும் கொண்டு போய் காட்டுறோம். அப்புறம் கண்டி போகிறோம், அனுராதபுரம் போகிறோம்.
ம்.
முதல்ல அனுராதபுரம் தான் ஃபஸ்ட்டு கேபிட்டல் கொழும்புக்கு, ஸ்ரீலங்காவுக்கு.
ஓ!
ரெண்டாவது கேபிட்டல் புலனறுவான்னு சொல்லுவாங்க.
ம்.
மூணாவது கேபிட்டல் கண்டி. இப்போ இருக்கிறது நாலாவது கேபிட்டல்.
சரி, இப்ப இந்தியாவுல நீங்க ஸ்பெஷலா இட்டு போற பிளேஸ்னா நீங்க இட்டு போறீங்க?
நம்ம நாட்டில் இந்தியாவில் நாங்கள் பண்ணுற ஊர் வந்து
ம்.
இது காஷ்மீர், சிக்கிம்.
காஷ்மீர். சிக்கிம்.
சிக்கிம் சேர்த்து பண்ணும்போது டார்ஜிலிங்கும் சேர்த்து பண்ணலாம்.
ம்.
அப்புறம் கவுகாத்தி, மேகாலயா.
ம். ம்.
மேகாலயாலாம் ரொம்ப முக்கியமான ஊர்.
ஓ!
மேகாலயா பற்றி நமக்கு தெரியாத ஒரு விஷயம், அங்கே எந்த மொழி தெரியுமா?
ம்.
ஆட்சி மொழி இங்கிலீஷ்.
ம். ஓ!
மேகாலயாவில் ஒரு போர்டில் கூட ரோட்டில் வச்சுருக்காங்க இல்லையா போர்டு, சைன் போர்டு, ஹிந்தி வார்த்தையே இருக்காது, இங்கிலீஷ் தான் இருக்கும்.
ஆமா. ம். ஃபுல்லா இங்கிலீஷ் மட்டும் தான். ஓ!
ஏன்னாக்கா அந்த சவுத் ஈஸ்ட் மாநிலங்கள் இருக்கு இல்லையா, மேகாலயா, அசாம், மிசோரம், மணிப்பூர், இப்போ சண்டை நடக்கிற மணிப்பூர், திரிபுரா, இன்னொன்று வந்து ஒரு ஊர் இருக்குது.
ஆமா. ம். மணிப்பூர், திரிபுரா. திரிபுரா தான் சொன்னேன்.
இந்த 6 ஊரும் 6 வேலை சொல்லுவாங்க.
ம்.
அந்த 6மே வந்து இந்தியாவில் ஒன்றா இருந்ததில்லை. அப்போது முதல் முதல் இந்தியாவில் வந்து வெள்ளைக்காரன் வந்து கல்கட்டாவில் தான் தன்னுடைய தலைநகரை வச்சுருந்தான்.
ஓ!
அப்போ அந்த கல்கட்டா ஒட்டிட்டு அங்கே போய் அவங்க வெள்ளைக்காரங்க தான் வந்து அந்த இடத்தெல்லாம் அவங்க பண்ணி அவங்க டெவலப் பண்ண இடம்.
ம்.
இந்தியாவில் இருக்கிற எல்லா மலைவாசத்தலமும் அவன் டெவலப் பண்ணது. நம்ம ஒன்றும் பண்ணல. சிம்லா நம்ம பண்ணல, டார்ஜிலிங் நம்ம பண்ணல, கொடைக்கானல் நம்ம பண்ணல, ஊட்டியை நம்ம பண்ணல.
ம். ம். <laughs> ஆ.
எல்லாம் வெயில் காலத்துக்காக தனக்கு தேவைக்காக பண்ண இடம் அது.
ம். ஓ!
அதனால் அந்த மாதிரி இடங்களை தான் நாங்கள் கொண்டு போகிறோம்.
கூட்டு போணும்.
சில ஹிஸ்டாரிக்கலான விஷயங்களை நாங்கள் பண்ணுறோம். அது சில வெளிநாட்டு ஆளுங்களுக்கு பண்ணுறோம்.
ம்.
பொய்ட்ரி இன் ஸ்டோனுன்னு ஒரு தலைப்பில் பண்ணுறோம்.
ம்.
அந்த பொய்ட்ரி இன் ஸ்டோனுன்றது வந்து கல்லிலே கவிதைன்னு வச்சிங்களேன்.
ம்.
இப்போது இங்கே எப்படி காட்டுறீங்க? நாங்கள் நீங்கள் டூரை மகாபலிபுரத்தை காட்டுறீங்க, திடீர்னு போய் தஞ்சைக்கு பிறகு சாலையை காட்டுறீங்க, அப்புறம் கொண்டு போய் ஏதோ ஒன்று காட்டுறீங்க.
ம். ஆமா.
கோயிலை காட்டுறீங்க. நாங்கள் அதை என்ன பண்ணோன்னா குரோனாலஜிக்கல் ஆர்டரில், கால அடிப்படையில் நம்ம தமிழ்நாட்டில் முதல் முதல் வந்த கல்லில் வந்த சிற்ப வடிவம் எது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்.
சிற்ப வடிவன்றது வந்து மகாபலிபுரம் தான்.
ஓ!
அதுக்கு முன்னால் நம்மளுக்கு முன்னால் வந்து வடநாட்டில் வந்துருக்குது அஜந்தா எல்லோரெல்லாம்.
ம்.
அது புத்திஸ்ட் இது இது நம்ம இந்து மதத்துலேருந்து வரல, புத்திஸ்ட் இருந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்த ஃபஸ்ட்டு சிவன் கோயிலே கைலாசநாதர் டெம்பிள் காஞ்சிபுரத்தில் இருக்கிறது.
ம். ம். ம்.
அது மாதிரி அந்த அந்த கால அடிப்படையில் ஒவ்வொரு கால அடிப்படையில். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து 11ஆம் நூற்றாண்டில் வருது தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம்லாம். அந்த பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு பேர் வந்து முதல்ல பெருவுடையார் கோயில் அதுக்கு பேர். பின்னால் வந்த சான்ஸ்கிரிட் ஆதிக்கத்தினால அது வந்து பிரகதீஸ்வரர் ஆலயம்ன்ற பேர் மாறிச்சு. அது மாதிரிலாம் மாறிச்சு. அதில் உண்மையான ராஜராஜன் வச்ச பேர் வந்து பெருவுடையார் ஆலயம்.
ம்.
ராஜஸ்தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு மாநிலம். ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னால் ராஜஸ்தான் தான் இந்தியாவிலேயே நம்பர் 1 டூரிஸ்ட் மாநிலமாக இருந்தது. இப்போ அது மாறி போச்சு. இப்போ நம்பர் 1 டூரிஸ்ட் மாநிலம் கேரளாவாக மாறிடுச்சு.
ஓ! எது?
ஒரு விஷயம் தெரிஞ்ச ஒரு ட்ராவல் ஏஜென்ட் வேணும்,
ஓ! ஓகே.
புரியுதுங்களா?
ம். இப்ப ராஜஸ்தான்ல
ராஜஸ்தான் ஒரு நல்ல ஊர்.
ம்.
ராஜஸ்தானில் தான், ராஜஸ்தான் எப்படி இந்த ஊர்னாக்கா
ம்.
முஸ்லீம்கள் ஆண்டாங்க இல்லையா இங்கே முகலாயர்கள் ஆளும்போது அவங்களோட வந்து இணக்கமாக இருந்த ஒரு ஸ்டேட் அது.
ம். ஆமா.
ராஜபுத்திரர்கள்னு சொல்லுவாங்க அவங்க.
ம்.
அந்த கதையெல்லாம் கேட்டால் நல்லா நிறைய வந்து ஆர்கிடெக்சர் நல்ல உள்ள வந்து உள்ள எல்லா ஊருமே ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்.
அந்த ஊருக்கு ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னாக்கா ஒரு பாலைவனம் இருக்காங்க. அந்த பாலைவனத்தில் நம்மக்கிட்ட ஒரு 25% 30% தான் இருக்குது. மீதியெல்லாம் பாகிஸ்தானில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. அந்த இந்த சீசனில் இப்போது நவம்பர் டிசம்பர் ஜனவரியில் வந்து ஒரு அழகான ஒரு டூரிஸ்ட் இது பண்ணுவாங்க ராஜஸ்தானில்.
ம். ராஜஸ்தான். ம்.
அங்கே டென்ட்டு போடுவாங்க. அந்த டென்ட்டு வந்து உங்களுக்கு 3 ஸ்டார் ஹோட்டலுக்கு உரிய எல்லா வசதியோடும் இருக்கும்.
ம். ம்.
உள்ளவே அந்த டென்ட்டு உள்ளேயே உங்களுக்கு பாத்ரூம் இருக்கும், எல்லாம் இருக்கும்.
ம்.
நல்லா படுக்கலாம் நைட்டில். ஏசி டென்ட்டு இருக்குது. நவம்பர் டிசம்பரில் தான் உங்களுக்கு குளிர் அங்கே இருக்கும்.
ஆமா.
மற்ற நேரத்தில் நீங்கள் அங்கே தங்க முடியாது.
ம்.
அந்த மாதிரி அந்த சாண்ட் டூம்ஸ்னு சொல்லுவாங்க. சாண்ட் டூம்னா மணல் குன்று டூம்ஸ்ன்னு சொன்னால் அந்த மாதிரி அந்த இதில் வந்து ஒட்டக சவாரி, இந்த டெசர்ட் சவாரி இதெல்லாம் இருக்கும்.
ம். ம்.
அது ஒரு முக்கியமான ஒரு டூர் இது.
ம்.
அது நாங்கள் ஒன்று போட்டிருக்கோம் இந்த தடவை.
ம். உங்க
அது வந்து நாங்கள் ஜனவரி மாதம் போட்டிருக்கோம்.
ஓ!
ஜனவரி மாதம் போட்டிருக்கோம்.
ம்.
அது ஒரு இது. அதே நேரத்தில் வந்து ரொம்ப அழகான ஊர் அது ராஜஸ்தான்.
அழகான ஊர். எவ்வளோ செலவாகுது ராஜஸ்தான் போகணும்னா? ரூ.
நாங்கள் போட்டிருக்கிறது வந்து 50,000 ரூபாய், 51,000 ரூபாய் போட்டிருக்கோம்.
59,000 அதில ம். ரூ.
51
51,000 அதில ராஜஸ்தான் ஃபுல்லா சுத்தி பார்த்துடலாம்.
ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியாது.
ஆ.
நீ சொன்ன கடக இந்தியா ஃபுல்லாக சுற்றி பார்க்கலான்னு.
இல்ல, இல்ல. ராஜஸ்தான்ல முக்கியமான இடங்கள சொல்றேன் நானு. ம்.
முக்கியமான இல்லை, ராஜஸ்தானில் வந்து ரொம்ப முக்கியமான இடம் வந்து அந்த ஜெய்ப்பூர் ரொம்ப முக்கியமான இடம்.
அ. ஜெய்ப்பூர். ம்.
ஜெய்ப்பூரில் வந்து ஒரு ஆம்பர் ஃபோர்ட்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப அருமையான இடம் அது.
ம்.
அதுதான் எம்ஜிஆர் படத்தில் ஒரு படத்தில் அடிமைப்பள்ளி எடுத்திருப்பார்.
ம்.
ஆயிரம் நிலவேவான்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா?
ஆமா.
அந்த பாட்டு ஃபுல்லாக அந்த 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 அதில் எடுத்தது.
ஜெய்ப்பூர்ல தான். ஓ!
அப்புறம் சிவப்பு லோலாக்குன்னு ஒன்று இருக்குதே ஒரு பாட்டு, ஏதோ ஒரு படத்தில் வந்தது, காதல் கோட்டை, அந்த பாட்டும் வந்து யானை மேலே போகிற மாதிரி எடுப்பாங்க.
ஆமா. அஜித் நடிச்சது.
அதுவும் அந்த ஆம்பர் ஃபோர்ட்டில் எடுத்தது.
ஆ.
ஆம்பர் ஃபோர்ட் நிறைய படத்தில் வந்துருக்குது.
ஓ!
ரொம்ப அழகான இடம் அது.
உங்க டிராவல் ஏஜென்சி மூலமா நீங்க வேற வேற எந்த கண்ட்ரீஸ்லாம் போறீங்க? இட்டுட்டு போறீங்க?
நாங்கள் எல்லா நாடும் போகிறோம்.
எல்லா நாடுமே.
எந்த நாடு வேணும் ஒன்று.
இதுதான் கிடையாது.
வியட்நாம் போகிறோம், ரஷ்யா போகிறோம்.
ம். ம்.
ரஷ்யாவில் இப்போ கொஞ்சம் பிரச்சனை இருக்குது இப்போ டூர் நடத்துறதில்.
ம்.
அது கூட செயின்ட் பீட்டர்ஸ்பர்க், மாஸ்கோ போகலாம்.
ம்.
அதனால் ரஷ்யா கொஞ்சம் நல்லா இருக்குது. வியட்நாம் ரொம்ப நல்ல ஊர்.
ஒரு ம்.
வியட்நாம் ரொம்ப அருமையான ஊர். அதை வந்து ரெண்டு பாகமாக பிரிக்கலாம் அந்த வியட்நாமை.
ம். ம்.
ஒன்று வந்து ஹனாய் அண்டு டனாங்கு.
ம்.
அது பின்னால் இருக்கிறது வந்து சைகோன்னு சொல்லுவாங்க, சைகான்னு சொல்லுவாங்க முன்னால்.
ம். ம்.
அது இப்போ வந்து ஹோச்சிமின் சிட்டின்னு பேர் மாறி இருக்குது.
ம்.
அது அந்த இடம் தான் அமெரிக்கன் கிட்டே இருந்தது.
ம்.
அதை அவங்க சண்டை போட்டு அவங்க வந்து ரொம்ப திறமையாக அதை வந்து அவங்க கைப்பற்றினாங்க.
ம்.
அது ஒரு புரட்சின்னு தான் சொல்லணும்.
ம்.
அது கொரில்லா வார்ஃபேரில் அவங்க வெற்றி பெற்றது.
இதுக்கான மெயின் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, உங்க வெப்சைட்ல போய் போனா பார்த்துக்கலாம். எந்தெந்த ஏரியா எவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படின்றதெல்லாம்.
எல்லாத்தையும் பார்க்க முடியாது, நாங்கள் போகிற டூரை பற்றி பார்க்கலாம்.
ம். ஓ! அதுதான் சொல்றேன்.